ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அக்ஷய திருதியை திருநாளன்று மறந்தும் இந்த தவறுகளை மட்டும் செய்யாதீங்க. லக்ஷ்மி தேவி கோபப்படுவார். லக்ஷ்மி கடாட்சம் பெருக இந்த நாளில் இதை கட்டாயம் செய்யுங்கள். அக்ஷய திருதியை ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதத்தில் அமாவாசை அடுத்து வரக்கூடிய வளர்பிறை சுக்லபக்ஷ திருதியை திதியில கொண்டாடப்பட்டுட்டு வருது. இந்த நாளில மக்கள் தங்கம், வெள்ளி மற்றும் பிற விலையுயர்ந்த பொருள்களை தங்க வீடுகளுக்கு வந்து வாங்குவாங்க. இதனால அக்ஷய திருதியை அன்னைக்கு சம்பாதித்த பணம் நிரந்தரமா தங்கி இருக்கும் அப்படின்றது நம்பிக்கையா சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அக்ஷய திருதியை அன்னைக்கு ஒரு நபர் எந்த வேலை செய்தாலும் அது எப்போதும் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருபோதுமே அந்த வேலை முடிவடையாது. அதனால மக்கள் தங்களுடைய மகிழ்ச்சி, செழிப்பு, செல்வம், சொத்துக்களை அதிகரிக்க அந்த நாளில் பல நடவடிக்கைகளை வந்து கடைபிடிக்கிறாங்க. அந்த நாளில் செய்யக்கூடாத சில விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. மீறி நாம செய்யும் போது நம் மீது லக்ஷ்மி தேவி கோபப்படுவார். அது மட்டும் இல்லாம நமக்கு பலவிதமான பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அது கூடவே இந்த அக்ஷய திருதியை நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான நல்ல விஷயங்களும் வந்துட்டு இருக்கு. இந்த பதிவில் அக்ஷய திருதியை அன்னைக்கு நாம என்னென்ன தவறுகளை வந்து செய்யக்கூடாது, என்னென்ன நல்ல விஷயங்கள் வந்து செய்ய வேண்டும், அது குறித்த தகவலை தான் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக பதிவுகள் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். பொதுவா நமக்கு மேலும் மேலும் நல்லது நடக்குதோ இல்லையோ, மேலும் மேலும் கெட்டது வந்துட்டு நடக்கக்கூடாது. அதுக்காக சில விஷயங்களை நாம தெரிஞ்சு வந்து வச்சிருக்கணும். இப்படி நாம வீட்டுல தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், அதுவும் குறிப்பா இந்த அக்ஷய திருதியை நாளில என்னென்ன விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அக்ஷய திருதியை அன்னைக்கு கை நீட்டி யாருக்கிட்டையும் கடன் வந்து வாங்கிறாதீங்க. என்ன அவசர தேவையா இருந்தா கூட கொஞ்சம் முன்கூட்டியே அந்த பணத்தை வந்து தயார் செய்து வச்சுக்கணும். முக்கியமா கடன் வாங்கி தங்கம் வாங்கவே கூடாதுங்க அக்ஷய திருதியை அன்னைக்கு. ஏன்னா அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்குறது சிறப்பா வந்து சொல்லப்படுது. அதனால கடன் வாங்கி தான் தங்கம் வாங்கணும் அப்படின்னு வந்து கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய நகைகளை அடமானம் வந்து வைக்கக்கூடாது. அதே மாதிரி பழைய நகைகளை மாற்றி புது நகை கூட வாங்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நகைகளும் மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்தியவை. மகாலட்சுமி தாயாரை கொடுத்துட்டு நாம புதிதா நகைகள் வாங்குறதும் தவறு.
அதை வந்து நீங்க முன்கூட்டியே நீங்க வாங்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி செய்யறதா இருந்தா கையில் இருக்கக்கூடிய பணத்தை கொடுத்து மட்டும்தான் இந்த நாளில் புது தங்கம் வாங்கணும் அப்படின்றத தவிர வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை கொடுத்து தங்கம் வாங்காதீங்க. அதுவும் ஒரு வகையில் தவறு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டு இருக்கும், இந்த நாளில் வாங்கிய கடனுக்கு வட்டி கட்டலாமா அப்படின்னு. வாங்கிய கடனை திருப்பி வேணா வந்து கொடுக்கலாம், ஆனா அந்த கடனுக்கு வட்டியை வந்து செலுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா மீண்டும் மீண்டும் வட்டி செலுத்தக்கூடிய நிலைமை நமக்கு வந்துவிடும். அக்ஷய திருதியினால நாம எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை திரும்ப திரும்ப நாம செஞ்சுட்டே இருப்போம். அதனால வட்டி கட்டாம கடனை வேணா நீங்க வந்து திருப்பி கொடுத்துக்கலாம். சீக்கிரம், அதாவது இந்த நாள்ல கடனை வந்து திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரம் கடனெல்லாம் நமக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய யோகம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அடுத்ததா அக்ஷய திருதியை வரக்கூடிய நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல அசைவம் வந்து சமைக்க கூடாது, யாரும் அசைவம் சாப்பிடவும் கூடாது வெளியில போயிட்டும். இதையும் நாம வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கசப்பான எந்த ஒரு பொருளையும் இன்றைய தினத்துல வீட்டுல பெண்கள் வந்து சமைக்க வேண்டாம். பாவக்காய், சுண்டைக்காய், கோவக்காய் இந்த மாதிரி பொருட்களை இந்த நாள்ல சமைக்காம இருக்கிறது வந்துட்டு நல்லது. மருத்துவமனைக்கு அக்ஷய திருதியை நாளில் போகாம இருக்கிறது நல்லது. மருந்துக்காக பணத்தை வந்து செலவு செய்யக்கூடாது. தினமும் மருந்து மாத்திரை சாப்பிடுகிறவங்களா இருந்தா கூட அந்த அக்ஷய திருதியை வர்ற நாள்ல புதிதாக காசு கொடுத்து புது மருந்து வாங்க வேண்டாம். ஏதாவது அவசர தேவை இருக்கிறவங்க மருத்துவமனைக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறவங்க மட்டும் இன்றைய தினம் மருத்துவமனைக்கு வந்து போய்க்கலாம். புதிதாக ஏதாவது செக்கப்காக போறீங்க அப்படின்னா இந்த நாளை தவிர்த்துட்டு மற்ற நாட்கள்ல போறது சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இப்போ நீங்க வீட்டுல இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடத்தில் இருந்தாலும் சரி, அக்ஷய திருதியை அன்னைக்கு யாருக்கிட்டையுமே வந்து வாக்குவாதம் வந்து செய்து சண்டை வந்து போடாதீங்க. அடுத்தவர் மனது நோகும்படியும் நாம வந்து பேசக்கூடாது. அதே மாதிரி அக்ஷய திருதியை அன்னைக்கு எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்கள், ஆயில் சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்காம இருக்கிறது வந்து நல்லது. வீட்டை வந்து ஒட்டடை வந்து அடிக்கக்கூடாது. இன்றைய தினத்துல வந்து பாத்தீங்கன்னா வீட்டை வந்து சுத்தம் பண்ணக்கூடாது. பூஜை அறை பாத்திரங்களை வந்து தேய்த்து சுத்தம் பண்றது அந்த மாதிரி விஷயங்களை நாம தவிர்த்துறது வந்து நல்லது. எல்லா வேலைகளையும் வந்து பாத்தீங்கன்னா அக்ஷய திருதியை வரக்கூடிய முதல் நாளே நாம வந்து முடிச்சு வச்சுக்கணும். இல்லைன்னா அடுத்த நாள் வந்து பண்ணிக்கலாம். அக்ஷய திருதியை அன்னைக்கு நாம செய்ய வேண்டிய ஒன்னே ஒன்று என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை நினைத்து பூஜை செய்வது மட்டும்தான். இந்த நாளில் அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பாலை திரித்து செய்ய வேண்டிய வேலை, பால்ல இருந்து இப்போ நெய் வந்து காய்ச்சறது, அதே மாதிரி வெண்ணெய் உருக்கி எடுக்கிறது, அதெல்லாம் இந்த நாளில் நாம வந்து செய்யக்கூடாது. சில வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா பாலை திரித்து பன்னீர் வந்து செய்வாங்க. அந்த வேலையை அக்ஷய திருதியை அன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது வந்து நல்லது. வெண்ணெய் உருக்கி நெய்யும் வந்து எடுக்கக்கூடாது. இதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வெள்ளிக்கிழமையிலையுமே இந்த தவறை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வருடம் முழுவதும் நல்லது நடக்கணும் அப்படின்னா இந்த அக்ஷய திருதியை நாளில் இப்படி சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நாம பார்த்து பார்த்து பக்குவமா செய்யறதுல தவறு ஒண்ணுமே வந்து கிடையாது. இதை வந்து இன்றைய தினத்துல நாம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வேலைகளை வந்து வடிவமைச்சுக்கிறது வந்து நல்லது. அதே மாதிரி அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் தான் வாங்க வேண்டுமே வந்து தவிர உங்க வீட்டுல வந்து வேற ஏதாவது தேவைகளுக்காக பிளாஸ்டிக், அலுமினியம், ஸ்டீல் இந்த மாதிரி பொருட்களை ஒருபோதுமே வந்து வாங்கக்கூடாது.
ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருள்கள் எல்லாம் ராகுவால் வந்து பாதிக்கப்படுது. இப்போ ராகு சம்பந்தப்பட்ட இந்த பொருட்களை, ராகு சனி சம்பந்தப்பட்ட பொருட்களை அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு கொண்டு வர்றப்போ நம்ம வீட்டில் எதிர்மறை ஆற்றல் வறுமையை கொண்டு வரும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா அக்ஷய திருதியை நாளில் சங்கு, ஸ்ரீ யந்திரம், குபேர யந்திரம், விநாயகர், விஷ்ணு இவங்களை வந்து பேச்சின் மூலமாகவோ செயலின் மூலமாகவோ ஒருபோதும் அவமதிக்க கூடாது. இது அனைத்துமே லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் பிடித்தமானவை அப்படின்றத நாம நினைவுல வந்து வச்சுக்கணும். அக்ஷய திருதியை அன்னைக்கு நாம வழிபாடு செய்யறப்போ லக்ஷ்மி தேவிக்கு துளசி இலைகளை ஒருபோதும் சமர்ப்பிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து நாம வந்து கடைபிடிக்க தவறுனா நமக்கு பண பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சாஸ்திரத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய தினம் மிகவும் முக்கியமான நாள் அப்படின்றதுனால இங்க சொல்லப்பட்ட இந்த வழிமுறைகளை வந்து கடைபிடிக்கிறது மிக மிக முக்கியம். அடுத்து இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நாம என்னென்ன நல்ல செயல்கள் செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான மங்களகரமான பொருட்களை இந்த நாளில் வந்து வாங்கிட்டு வரலாம். மங்களகரமான பொருட்கள் அப்படின்னா தங்கம் வெள்ளி மட்டும் கிடையாது. தங்கம் வெள்ளி தவிர்த்து இன்றைய தினத்துல வந்து மஞ்சள் குங்குமம் நம்ம வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு வரலாம். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவும் பிடித்த தாமரை மலர்கள், மல்லிகை மலர்கள், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி, சர்க்கரை, வெல்லம், நெய் இந்த மாதிரி பொருள்களை நம்ம வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு வரலாம். தானியங்கள் வாங்குறது, அதாவது இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம வீட்டில் சமையல் அறையில் இருக்கக்கூடிய அனைத்து டப்பாவும் நிரம்பி வந்துட்டு இருக்கணும். அரிசி பாத்திரமா இருக்கட்டும், பருப்பு பாத்திரமா இருக்கட்டும், இது அனைத்துமே நிரம்பி இருக்கட்டும். குறிப்பா வந்து உப்பு வைக்கக்கூடிய அந்த ஜாடி வந்து நிரம்பி வந்துட்டு இருக்கணும். அதையும் நீங்க கவனத்துல வந்து வச்சுக்கிறீங்க. வாசனை பொருள்கள், மசாலா பொருட்கள் அதுவும் கூட இன்றைய தினத்துல வாங்குவது வந்து சிறப்பு. ஊறுகாய் வாங்குவதும் மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. ஏன்னா ஊறுகாய் அப்படின்றது குபேரனுக்கு உரிய பொருள், அதையும் வந்து வாங்கலாம். அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தினத்துல நாம பிராமணர்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் தானம் வந்து கொடுப்பது மிகவுமே வந்து நல்லது. இது வெயில் காலம் அப்படின்றதுனால நீர்மோர், குடை தானம் வந்து கொடுக்கலாம், தண்ணீர் தானம் வந்து கொடுக்கலாம், அன்னதானம் வந்து செய்யலாம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தயிர் சாதம் தானம் வந்து கொடுப்பது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இங்க சொல்லப்பட்ட இந்த விஷயங்களை அக்ஷய திருதியை அன்னைக்கு தவிர்க்க வேண்டிய விஷயங்களை வந்து தவிர்த்து செய்ய வேண்டிய விஷயங்களை வந்து கடைபிடித்தாலே வந்து போதும். நம்ம வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்து வந்த வறுமை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே வந்து நீங்கி மகாலட்சுமி தாயாருடைய அருளால நம்ம வாழ்க்கை செல்வமிக்க வாழ்க்கையாக மாறும். இந்த வருடம் 2024ஆம் ஆண்டுக்கான அக்ஷய திருதியை வந்து பார்த்தீங்கன்னா மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு, அதாவது மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்ர பகவானுக்கும் உரிய நாளில் வந்திருப்பது மிக மிக வந்து சிறப்பு. இங்கு சொல்லப்பட்ட இந்த முக்கியமான வழிமுறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருட அக்ஷய திருதியை மட்டுமல்லாம வரக்கூடிய அனைத்து வருட அக்ஷய திருதிகளிலும் இந்த வழிமுறைகளை நீங்க வந்து கடைபிடிக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. இதுவரைக்கும் இந்த பதிவுல மகாலட்சுமி தாயாருடைய அருள் வந்து பெறுகிறதுக்கு அக்ஷய திருதியை நாளில் நாம என்னென்ன விஷயங்கள் வந்து செய்ய வேண்டும், என்னென்ன விஷயங்களை வந்து தவிர்க்க வேண்டும், அது குறித்த தகவலை எடுத்து சொல்லியிருந்தேன். இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.